கண்ணெல்லாம் அப்படியே அப்படியே எனக்கு கலங்குதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின வீடுங்க. ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா நம்மளோட Home Tour video தான். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போவும் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க Home Tour video போடுங்கன்னு சொல்லி. அதுக்காக இன்னைக்கு நம்மளோட வீட்டை வந்து Home Tour போட போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நம்ம வீடு வந்து பெயிண்ட் அடிச்சோன்னு சொல்லி சொன்னோம்னா அதோட சேர்த்து தான் இதை நாங்கள் காமிக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து உள்ளே போடுறது தான் ஹாலு. வாங்க, தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் வேற சொல்லிட்டேன். யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, கதவை சாத்திடலாம். இது வந்து நம்மளோட ஹாலு. ஹால் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கு நம்ம வீட்டில். இதுலேயே வந்து நம்ம இந்த சோஃபா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, இந்த பக்கம் வந்து ஒரு டைனிங் டேபிள் சொல்லி ஒரு டேபிள் ஒன்று போட்டிருக்கோம். சாப்பாடுலாம் சமைச்சிட்டோம்னா கொண்டு வந்து வச்சுக்கிறதுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து பெயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து புதுசாக என்னன்னா இந்த ஒரு டேபிள்லாம் மேலே இருந்துச்சு. இந்த டேபிள்லாம் வந்து கீழே போட்டுடலாம்னு சொல்லிட்டு மேலே இந்த டேபிள் கீழே எடுத்து போட்டிருக்கோம். டிவியில் வேற படம் ஓடிக்கிட்டு இருக்குது, ஆஃப் பண்ணிடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே சும்மா தான் இருக்கு, கீழே எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட குட்டி பாப்பா. பாப்பா இந்த பாப்பாவை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஸ்கூலில் வாங்கினது. இந்த மாதிரி நிறையா வாங்கியிருக்கான். இதை ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோஃபா இருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த பக்கம் சோஃபா. இந்த சோஃபா வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, அதனாலதான் இப்படி ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே நாங்கள் வந்து கவர் பண்ணிக்கிறதுக்கு ஒன்று வச்சிருப்போம், அதை போட்டுருவோம். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா வராங்கன்னு தெரிஞ்சு அதை எடுத்து போட்டு நாங்கள் கவர் பண்ணிடுவோங்க. மாமா சிரிக்கிறாரு. ஆஹ் இங்க வந்து வெளியே வந்து ஒரு கட்டல் போட்டிருக்கோம். இந்த கட்டலை வந்து பரணியும் அவங்க ஆத்தாவும் படுத்துக்குவாங்க. இங்க ஒரு பெட் இருக்கு. இந்த பெட்ல பாத்தீங்கன்னா பெரிய தம்பி வந்து படுத்துக்குவான், பெட்டு போட்டு கீழே போட்டு படுத்துக்குவான். அப்புறம் எல்லா தலகாணிஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் துவைச்சு போட்ட துணியெல்லாம் அத்தை எடுத்து காய போட்டு எடுத்து மடிச்சு வச்சிருக்கிறாங்க. சாரி, துவைச்ச துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிருக்கிறாங்க.
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனை விளக்கணும் அப்படின்னா ஒரு பீரோ ஒன்று இருக்கும். அப்படியே இங்கே விளக்கிட்டு வந்தீங்கன்னா பூஜா ரேக் ஒன்று இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்மளோட ஹாலில் இருக்கிறதுனா. அப்படியே கொஞ்சம் இந்த சைடு திரும்பி பார்த்தா வந்து நம்மளோட ஃபோட்டோஸ் ஒன்று மாட்டியிருப்போம். இதெல்லாமே வந்து உள்ளே இருந்தது. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துட்டு வந்து இந்த ஒரு ஃபோட்டோ வந்து மாட்டியிருக்கோம். இதெல்லாமே டேபிள் மேலே இருக்கிறதுல உள்ளே இருந்ததை இப்போ வெளியே கொண்டாந்து வச்சிருக்கோம். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டேப், அதாவது ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சிருக்கோம். இந்த ஸ்டாண்டு இந்த ஸ்டாண்டு எதுக்காக அப்படின்னா இருக்கிறதே சின்ன ஹால் தான், இதுல இவ்வளோ வச்சிருக்கீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. இது எதுக்காக அப்படின்னா தம்பிங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அவனுங்க அங்கே கஜ கஜன்னு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அவங்க பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டோம், அவங்களோடது அவங்க யூஸ் பண்ற பொருளெல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்ட் ஒன்று அவங்களுக்காக நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து கிச்சனுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். நம்ம கிச்சன்ல பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஆரோ மாட்டியிருக்கோம். நம்மளுக்கு வந்து பைப் கனெக்ஷன் இல்லை, தண்ணி வசதி இல்லை, அதனால வந்து இது ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு இப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. தண்ணி கேன் வந்து அதிக ஒரு வாரமே எங்களுக்கு பத்து கேன் பதினஞ்சு கேன் ஆகும்னு சொல்லிட்டு இது ஒரு நாலு வருஷம் ஆச்சு இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் இதை கொண்டு வந்து நாங்கள் வந்து வச்சுட்டோம். இது வந்து யூஸ் பண்ண முடிய யூஸ் பண்றது இல்லை இந்த சிங்கை. அதெல்லாம் இந்த இடத்துல வந்து இந்த ட்ரம்மை வச்சு இந்த பக்கம் ஆற வச்சிருக்கோம். இது ஆல்ரெடி இதுக்குள்ள ஒரு மோட்டர் ஒன்று இருக்கும். அந்த மோட்டர் இது சுவிட்ச் ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது போட்டோம்னா மேலே வந்து அதாவது வெளியே போகிற தண்ணி அந்த பக்கம் பைப் போட்டிருக்கோம், அதில் போயிடும். அது வேஸ்ட் பண்ண மாட்டோம், அதை காமிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரோ தண்ணி மேலே ஏறிக்கும். இது நான் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற தண்ணி. எங்க நாங்கள் குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிணத்து தண்ணி தான். ஆறு தண்ணி வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் வரும். ஸோ அதனால வந்து இது கிணத்து தண்ணி எங்களுக்கு வந்து டெய்லி காலைல சாயங்காலம் எடுத்து விடுவாங்க. அதனால நான் வந்து இதுவே குடிச்சுக்கிறோம். இந்த பத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுப்பு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய், உப்பு, இந்த இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த சீரகம், மிளகு, மஞ்சப்பொடி அந்த மாதிரி இந்த ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டெல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே யூஸ் பண்ணுறது எல்லாமே வச்சுருக்கோம். அப்புறம் இந்த புளி, இந்த டப்பாலாம் நாங்கள் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா செலவு பெட்டி, அஞ்சரை பெட்டி இல்லாத வீடே கிடையாது, அது இங்கே வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட டம்ளர், இது கீழே அரிசி டப்பா, புளி டப்பா, இதில் வந்து கோதுமை மாவு, வெங்காய பூண்டு. எங்களோட கிச்சன் இப்படிதாங்க, இப்படிதான் இருக்கும். இது எங்களோட கிச்சனு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபு வந்து நாங்கள் போடுற ஐடியாவே கிடையாது. ஃப்ரிட்ஜுக்காக வந்து அளவெடுத்து தான் வச்சாங்க. பட் இருந்தாலும் நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ் சின்னதாக இருந்துச்சு. அது அதுக்கே அளவெடுத்து வச்சு எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. அதனால வந்து சரி இந்த இடம் ஏன் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு ஒரு கல், கடப்பா கல் ஒன்று போட சொல்லிட்டோம். அது போட்டதுனால இந்த மிக்சி கிரைண்டருக்கு யூஸ் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் இதை வச்சுக்கிட்டோம். கீழே எப்பவுமே ரெண்டு குடம் தண்ணி வச்சுருப்போம். எதுக்காக அப்படின்னா தண்ணி இது நிறைய நிறைய நாங்கள் பிடிச்சி பிடிச்சி ஊற்றிக்குவோம். இப்போ இதில் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு குடம் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்குவோம். அதனால வந்து உள்ளே மட்டும் ரெண்டு குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி வச்சுருப்போம். இன்னைக்கு காலைல தண்ணி வராதனால அண்டா இதெல்லாம் கழுவி வச்சுட்டோம், அதுலேயே தண்ணி இல்லாமல் இருக்குது. நம்மளோட வீடு பெயிண்டிங்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, நாங்கள் பெயிண்ட் எந்த பெயிண்ட்டுமே மாற்றவே கிடையாதுங்க. நாங்கள் அடி இதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தேன் இந்த பிங்க்கு தான் நாங்கள் அடிச்சிருக்கோம். ஸோ ஏன் மாற்றணும், இதுவே நம்ம அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த இந்த டைமு இதவே நாங்கள் அடிச்சிட்டோம். வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் வாஷ் தான் பண்ணியிருக்கோம். வெளியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட வீடு பெயிண்டிங் அவுட்ஃபிட் இதுதான் காமிச்சிருக்கோம். ஒரு ஆள் பார்த்துக்குங்க. வெளியில பார்த்தீங்கன்னா வந்து சுண்ணாம்பு அடிக்கல. சுண்ணாம்பு அடித்தோம்னா வந்து மழை பெஞ்சா வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பத்தா வந்துடும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் எல்லாம் பாசம் பிடிச்ச மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு இது வந்து ரெண்டு கோட்டிங் போட்டிருக்கோம். இது இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இது வந்து கையில் தொட்டாலும் ஒட்டாது, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இதுக்கு அடிச்சிருக்கோம். அடி அடிக்கிறது அடிக்கிறோம், கொஞ்சம் காஸ்ட்லியாகவே அடிச்சிடோம்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்து நாங்கள் அடிச்சிருக்கோம். அடுத்தது வந்து நம்மளோட ஆர்ஓலேருந்து வெளியே வர வேஸ்ட் தண்ணி வந்து உள்ளே இருந்து பைப்பு கொடுத்து நாங்கள் வந்து வெளியே அந்த டப்பு வச்சு வச்சுருக்கோம். இந்த தண்ணி வந்து நிறைஞ்சதுன்னா நாங்கள் எடுத்து வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணிப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு திண்ணை. இந்த திண்ணையில பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட திங்ஸ் தான். தம்பியோட சைக்கிள் வச்சுருக்கோம், சிலிண்டரு, சேர், இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாதி திங்ஸ் இங்கே தான் இருக்குது. உள்ளே வந்து இடம் பிடிக்கல நீங்கள் வச்சுருக்கோம். ஆனால் வந்து இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா இவரோ இவங்களோட சித்தி. ஸோ அவங்க ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதா சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து கட்டி இருந்துக்கிறதுனால நாங்கள் வந்து இதை ஜஸ்ட் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்க வந்துட்டாங்கன்னா இதை நாங்கள் எடுத்துருவோம். அதுக்குள்ளே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே நாங்கள் கம்மி பண்ணிடுவோம். பொருளெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம். வந்து நம்மளோட பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. நம்ம பெட்ரூம் எவ்வளோ மாமா?
எட்டுக்கு எட்டு.
எட்டுக்கு எட்டு தான் நம்மளோட பெட்ரூமு. நம்மளோட வீடு வந்து இவ்வளோ ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கட்டியிருக்கோம். இந்த சைடில் வந்து ஒரு பீரோ வச்சுருப்போம், இந்த சைடில் வந்து ஒரு பீரோ வச்சுருப்போம். கட்டல் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கில், அதாவது வந்து கிள கிழமைக்குல வந்து போட்டிருக்கோம் கட்டில் மட்டும். ஸோ நம்மளோட வீடு ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து பொருள் வாங்கி வச்சுருக்கோம். அப் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து இது ஆல்ரெடி வந்து இந்த வீடு கட் அதாவது இந்த வீடு வந்து இப்போதான் கட்டியிருக்கோம். அது அதுக்கு முன்னாடி வந்து இருந்த செவுரு இது, அதை நாங்கள் எடுக்கவே இல்லை. ஸோ ஏதாவது வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால எங்கள் அத்தை வந்து எடுக்க வேணான்ட்டாங்க. ஸோ நம்மளோட ஃபோட்டோஸ் இந்த அவார்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆச்சு. மேலே வந்து லாப்ட் போட்டிருக்கோம். இந்த லாப்ட் எதுக்குன்னா இந்த பாத்திரம்லாம் கமுத்திக்கிறதுக்காக தான் இந்த லாப்ட் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இந்த கபார்டு ஒர்க்லாம் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம பாத்திரம் வந்து அடிக்கடி எடுத்து கழுவு தேவையில்லைல்ல, அது போட்டோம்னா அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் சரி ஓகே, நம்மளோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம இருக்க முடியும். ஸோ அதனால நாங்கள் இதோட விட்டுட்டோம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டுவோம்.
கட்டுவோம் அப்படிங்கிறத விட அது ஒரு கனவாகவே இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் ஃப்யூச்சரில் ஒரு வீடு கட்ட தான் போகிறோம். அப்போது வந்து அந்த வீடு வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் வந்து என்னென்ன எதை எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து அது செய்யலாம் தான் இருக்கோம். யாருக்காக இருந்தாலும் வீடு கட்டுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய கனவு தான். வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் வீடு ஒன்று கட்டி தான் கட்ட தான் போகிறோம். எல்லாமே தம்பிங்க இப்போ வந்து படிக்கிறனால அடுத்தடுத்து காலேஜ் போகிறனால கொஞ்சம் செலவுகள்லாம் அதிகமாக இருக்கனால இப்போதைக்கு வந்து அந்த ஐடியா இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம லேண்டு வீடியோவும் வீடு கட்டுற வீடியோவும் கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். இப்போ இல்லைனாலும் நாங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு கட்டினாலும் கண்டிப்பாக அதோட அப்டேட் நாங்கள் கொடுப்போம். அது வரைக்கும் நாங்கள் இருந்தோம்னா கண்டிப்பாக அதோட அப்டேட் கொடுப்போம். நான் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்மளோட ஹோம் டூரு இவ்வளோதாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ஏதாவது வேணும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு பொருள் வாங்குறோம்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த பொருள் வாங்கிட்டோம். இன்னும் வந்து அதை அப்டேட் பண்ணாமல் இருக்கோம். மாமா வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு, அது ஏன்னு தெரியல. ஸோ அது அந்த பொருள் வாங்கிட்டோம், நம்ம வீட்டில் தான் இருக்கு. இன்னும் அதோட அப்டேட் நாங்கள் இன்னும் கொடுக்கல. கண்டிப்பாக வந்து இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் யோசிச்சுட்டு அதோட அப்டேட் நாங்கள் கொடுக்குறோம். நம்மளோட ஹோம் டூர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிற இந்த ஹோம் டூரு. ஏன்னா கார்த்தி சரோ அப்படிங்கிறதுனால கார்த்தி சரோட ஹோம் டூர் இது. என்ன சொல்றது, எங்களுக்கு வந்து குருவி கூட இருந்தாலும் வந்து எப்பவுமே வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கணும் தான் நாங்கள் நினைப்போம். எவ்வளோதான் சண்டை வந்தாலும் பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். இந்த வீடு எங்களுக்கு போதுங்க, ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம். இந்த வீடியோ கேட்டவங்களுக்காகவும் சரி, இந்த வீடியோ இன்னொரு தடவை அப்லோ அப்லோ சாரி இந்த வீடியோ கேட்டவங்களுக்காகவும் சரி, இந்த வீடியோ வந்து இன்னொரு தடவை அப்லோட் பண்ணணும்னு நான் நினச்சேன், அதனால் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கமெண்ட்க்கு வந்து நானும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இவ்வளோதாங்க நம்மளோட ஹோம் டூர். நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா காமிச்சிருங்க, இப்படிதான் இருந்தது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நாங்கள் வந்து வீடு கட்டணும். அப்போல்லாம் வந்து யூடியூப்லாம் கிடையாது உங்களுக்கு காமிக்கிறதுக்கெல்லாம். நம்ம வீடு இந்த மாதிரி விழுந்து விழுகிற சூழ்நிலையில தான் நாங்கள் இந்த வீடே வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கட்ட கிடையாது, பாதி செவுத்துலேருந்து தான் நாங்கள் கட்டியிருக்கோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்போ வந்து நம்மளோட வீடு வந்து கட்டையில் வந்து அந்த நிலவுக்கால் வைப்பாங்கல்ல, அது வைக்கிறது கூட நான் இல்லை. ஏன்னா அப்போ வந்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஓ ஓடிக்கிட்டே இருந்தேன். காலைல எட்டரைக்கு போயிட்டா நைட்டு எட்டரை ஒம்பது மணிக்கு ஆயிரம் வீட்டுக்கு வர்றதுக்கு. அப்படியெல்லாம் வேலைக்கு போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அதுக்கப்புறம் வீடுக்கு வந்து இவங்க மாமா தான் கட்டினாரு. அவரே எல்லாம் பண்ணி எல்லாமே செஞ்சுட்டாரு, பூஜை போட்டு எல்லாமே பண்ணிட்டாரு.
இப்போ எல்லாம் ஒவ்வொரு ஒருத்தர் வீடியோ போடுறப்போ இதெல்லாம் நம்ம செய்யாம விட்டுட்டோமே, இது வந்து நம்ம ஏன் செய்யலை, அந்த சூழ்நிலை நம்ம இல்லாமல் இருந்துட்டோம், வேலைக்கு போயிட்டோம், எந்த சூழ்நிலை நம்ம இருந்திருக்கணும் அப்படின்லாம் நான் யோசிப்பேன். சரி ஓகே, நம்ம ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கட்டுறப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசு தேத்திப்பேன். இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வீ கட்டுன வீடுங்க இது. இது சொல்கிறப்பவே வந்து எனக்கு வந்து அந்த மனசுக்குள்ள இருந்து ஒரு ஆத்திரம்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு அந்த அந்த கண்ணெல்லாம் அப்படியே அப்படியே எனக்கு கலங்குதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின வீடுங்க இருக்கு. நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் வந்து நாங்கள் இருந்த வீ வீட்டோட நிலைமைய பார்த்துருந்தீங்கன்னா வந்து அப்படி இருந்த வீடாக்கா இப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஆனால் இருந்துச்சு இந்த வீடோட ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம். பட்டு ஃபோன் மாற்றுனால இவர் பென்ட்ரைவ்லலாம் போட்டு காப்பி பண்ணி வச்சுருந்தாரு. எல்லாமே எங்கே மிஸ் ஆயிடுச்சு சொல்லி இந்த வீடு எல்லாம் பொருளெல்லாம் இங்கே இங்கேயும் எடுத்துகிட்டு போகிறப்ப எல்லாமே மிஸ் ஆயிடுச்சாமா. அந்த ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கல எங்களுக்கு. ஸோ அதனால் இப்போ இரு இந்த மாதிரி தான் இருந்துன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். உண்மையாலுமே இப்படி தான் இருந்தது எங்கள் வீடு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மாறி இருக்கு. இவ்வளோதாங்க நம்மளோட Home Tour video. ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட வீடியோக்கு இந்த வீடியோவில் நான் நிறையாவே சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் நாங்கள் கட்டின வீடுங்க இது உண்மையாலுமே. அதாவது ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டுவாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கட்டினீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிறதுக்கு வீடு வேணும்னு சொல்லி நாங்கள் கட்டின வீடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு இது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. இன்னும் வேற ஏதாவது அப்டேட் வேணும்னாலும் சொல்லுங்க, நாங்கள் அப்டேட் பண்றோம்.